ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கொஷின் ஆன்சர் பார்க்க போகிறோம். J Vijay 8851 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. ஹாய் சார், நான் கார் லோன் 9 லட்சம் எடுத்துள்ளேன். இப்பொழுது என்னிடம் தொகை உள்ளது. அதை முழுமையாக செலுத்திவிட்டு அந்த emi தொகையை 13,500 SIP போடலாமா, அல்லது முழு தொகையையும் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்துவிட்டு SWPல் emi கட்டலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். அதாவது car loan emi வந்து அவர் பே பண்ணக்கூடிய தொகை வந்து பார்த்தோன்னா ரஃப்லி அபவுட் 9% அல்லது மேக்ஸிமம் 10% இருக்கும், அதுக்கு மேலே கிடையாது. ஜென்ரலாக கார் லோன் வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம் வரையும் கார் லோனுடைய டியூரேஷன் வந்து கொடுப்பாங்க. வேறஸ் mutual fund இல் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா 15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ அவர் வந்து அந்த 9 லட்ச ரூபா பணத்தை வந்து இப்போ mutual fund இல் போட்டார் அப்படின்னா நார்மலாக வந்து ஒரு 1%ங்கிறது நம்ம ஒரு 9,000 ருபீஸ் வரையும் எடுத்துக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து 13,500 தேவை அப்படின்னதுன்னா he is withdrawing around 18% எடுத்துக்கிறாரு. இப்போ வந்து அவர் 9 லட்ச ரூபாயை போட்டு 13,500 ரூபாயை எடுத்துகிட்டே இருக்கார் அப்படிங்கிறதுனா இன்னும் 7 வருஷம் கழித்து அது முடியும் போது என்னென்னா ஒரு 3-4 லட்ச ரூபா மினிமம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே இதுக்கு பதிலாக அவர் அந்த மணியை இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே பே பண்ணிட்டாங்க அப்படின்னதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கம்மியாயிடும். ஸோ எப்போதுமே வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது எப்போ வந்து லோன் எடுத்துக்கலாம் அல்லது அந்த லோன் அடைக்க வேண்டாம் அப்படின்னா நம்மளுடைய லோனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாக இருக்குது, அது வந்து ஒரு 10%க்கு கீழே இருக்குது. அதே சமயத்தில் நம்ம முதலீடு வந்து ஒரு 15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னா அந்த லோனை அடைக்கிறது வந்து practically it is not good. Emotionally வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் அதை தான் பண்ணுறாங்க. இது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான் அது ரெண்டுத்தோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லியாச்சு. அடுத்த கொஷின், யூசர் -PO4GF9JQ2S அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்டர் கேட்டிருக்காரு. சார் வணக்கம், நான் லம்சமாக 5 லட்சம் mutual fund இல் இன்வெஸ்ட் பண்ணலாம் என்று நினைக்கிறேன். 10 வருட காலத்திற்கு. இது சரியானதா? எனக்கு சரியான விளக்கம் வேண்டும். இது சரியானதா தப்பானதான்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் வந்து 5 லட்சம் லம்சமாக போட்டிங்க அப்படின்னா 10 வருஷம் வெயிட் பண்ணும்போது at the rate of 15% என்ன ஆகும்னா 5 லட்சங்கிறது நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் வந்து 5 will become 10 lakhs. அடுத்த 5 இயர்ஸில் வந்து 10 will become 20 lakhs. So உங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபா நீங்கள் போடுறீங்க, அதை போட்டு 20 லட்ச ரூபா எனக்கு வந்து திருப்தியை கொடுக்கும் அப்படின்னதுன்னா நீங்கள் இந்த முதலீடில் நீங்கள் பண்ணலாம். இல்லை சார், நான் 5 லட்ச ரூபா போடுறேன், எனக்கு வந்து 20 லட்ச ரூபாலாம் பத்தாது, எனக்கு வந்து 40 லட்ச ரூபா வேணும், 50 லட்ச ரூபா வேணும் அப்படின்னதுன்னா அது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. அப்படின்னா எது கிடைக்குமோ நீங்கள் அதில் முதலீடு பண்ணிக்கலாம். அடுத்த கொஷின் சிபிஆர்என்சி அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Hi sir, I am Sibi, my age is 18. Now I am start monthly SIP amount 2000 in small cap fund for next 15 years. Is it is possible get a good return after 15 years அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து பார்த்தோன்னா 15 வருஷம் போடுறேன் அப்படிங்கிறாரு. 15 வருஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 180 மாதம். 180 மாதத்தில் அவர் மாதம் மாதம் 2000 ரூபா போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் போடக்கூடிய தொகை வந்து 3,60,000 ரூபா தான் அவர் போடக்கூடிய தொகை. அது வந்து at the rate of 15% வந்து 13.53 lakhs கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அடுத்ததாக குமார் பிள்ளை 3557 அப்படிங்கிற ஐடியில் வந்து கேட்டிருக்காரு. சார், மந்த்லி SIP 1000 rupees கட்டினால் 10 இயர்ஸுக்கு 15%க்கு எவ்வளோ கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இப்போ 10 இயர்ஸ்க்கு வந்து 15% வந்து பார்த்தோன்னா அவர் கட்டக்கூடிய தொகை வந்து 120 மாதம். 120 மாதத்தில் வந்து 1000 ரூபான்னா அவர் 1,20,000 ரூபா அவர் கட்டுவார். அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை at the rate of 15% வந்து பார்த்திங்கன்னா 2.78 lakhs வந்து அவருக்கு கிடைக்கும்.
இன்றைக்கி ஒரு லேண்டு ப்ளஸ் ஒரு வீடு நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த பேங்க் வந்து லேண்டோட வேல்யூவேஷனுக்கு மட்டும்தான் அவன் கடன் தருவானே தவிர அந்த வீட்டோட வேல்யூ வந்து ஜீரோ. 20 வருஷம் கழிச்சோ இல்லை 10 வருஷம் கழிச்சோ என் வீடு 1 கோடி போகும் 2 கோடி போகும்னு சொல்லி பிரயோஜனமே கிடையாது.
சார், இப்போ நீங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க.
ஆமாம்,
ஏன் வாடகை வீட்டை சூஸ் பண்ணீங்க? அப்படி வாடகை வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய ஃபினான்ஷியல் ஜர்னி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள்.
என் வீடு இவ்வளோ போகும் அவ்வளோ போகும்லாம் சொல்லாதீங்க.
என் வீடு கடனில் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் வாங்கினது வீடு இல்லை, நீங்கள் வாங்கினது கடன். இப்போ 1 crore வீடு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் 20 லட்சம் வச்சுருப்பீங்க. அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்குமே நீங்கள் லோன் எடுத்துருங்க. 20 லட்சம் கையில் வச்சிருக்கிறத you put it in the market.
இப்போ emi கட்டி நம்ம வந்து வீடு வாங்கக்கூடாதுன்றதான் உங்களுடைய வாதம் இல்லையா?
கையில் காசு வச்சுருந்தா 2 ஆப்ஷன் யோசிங்க. இந்த காசு எனக்காக வேலை செய்யுமா? அந்த காசு எனக்காக வேலை செய்யும்னா அந்த காசை எனக்காக வேலை செய்ய வைக்கணும்.
15 வருஷம் கழித்து நான் வந்து ஒரு வீடு வாங்குறேன் அந்த பணத்தை வச்சு அப்படின்னு
இதை தான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. எவ்வளோ emi பே பண்ணுறீங்களோ அந்த காசுல பாதி எடுத்து SIP மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க. 17 வருஷத்துல emi நீங்கள் கட்டி முடிக்கும் பொழுது இஎம்ஐயில் பாதி நீங்கள் எஸ்ஐபியில் போட்டுக்கிட்டு வந்தால் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கட்டின பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இது ரெண்டும் சேர்ந்த ஒரு தொகை உங்கள் கையில் இருக்கும்.
வயசு போயிடாதா சார்?
என்னது?
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.